Good morning, praise Lord, welcome to this video. நேற்று ரொம்ப தலைவலி அதிகமாக இருந்தது. காலைல எந்திரிச்சுக்கணுன்ட்டு ரொம்ப பயந்துட்டேன். கர்த்தர் என்னை எழுப்பி காலையிலேயே ரெடியாக்கி சில தாட்ஸு எனக்கு கொடுத்துருக்காரு. அதாவது நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லியிருக்காரு. இது நம்ம சொல்கிறோமே தவிர, ஆனால் we don't know what is what. அதை நான் நினைக்கிறேன். அதாவது நானே வழி, வேற வழி இல்லை. அதை தான் வந்து கர்த்தர் சொல்கிறாரு. விசாலமான பாதையில் நிறைய ஜனங்க போகிறாங்க, ஆனால் அது நல்வழி இல்லை. எனக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்படி அந்த வசனம் தான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ ஏன் ரட்சிக்கப்படணும், நான் ரட்சிக்கப்பட்டு சபையில் இருக்கிறேன், கம்யூனியன் எடுக்கிறேன் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட விசுவாசி தான் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பரிசுத்தவானா இருக்கோமா, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோமான்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம நம்முடைய ஆழ் மனதில் இன்னும் போரிடுகிற இச்சைகள் அது மாதிரிலாம் இருக்குது. அது வந்து சிறிய இச்சையாக இருக்கலாம், ஆனால் அது வெடிகுண்டு மாதிரி, அது கன்னி வெடி மாதிரியெல்லாம் அது வேலை செய்யுது. எனக்கு இதில் நல்ல பயிற்சி இருக்குது. ஒன்று ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க. இது மாதிரி புக் புக்ஸு வந்து, இது வந்து ஹவுஸ் கீப்பிங் புக்ஸ். இதெல்லாம் நல்லா பல பலன்ட்டு ஒரு புக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி இருக்குது. இங்கே உள்ள ஃபுட் ஜோன் அதில் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் வாங்கியே இருக்க மாட்டேன், ஏன்னா இது விலை அதிகம். அது மாதிரி சிறு வயதுலேருந்து நான் போதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை விலை அதிகமான பொருட்களை நம்ம வந்து கேட்கக்கூடாது, பார்க்கறதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது. ஆனால் இதில் இதில் வந்து என்னுடைய மகள் வந்து டாக்டராக இருக்கா. அவள் வந்து இதில் ஒரு சமையல் குறிப்பு இதில் அவள் பப்ளிஷ் பண்ணியிருக்கா. சரி, நான் இதை வாங்கவே இல்லை அப்படின்னா வந்து அந்த அதை வந்து நான் மிஸ் பண்ணியிருப்பேன். என்னுடைய மகள் ச செய்யக்கூடிய இதை வந்து நான் பார்த்தே இருக்க மாட்டேன் இல்லையா?
ஸோ அது வந்து அதாவது நம்ம லைஃப்பை வந்து நம்ம என்ஜாயபிளாக நம்ம லிவ் பண்ணுறதில்ல. இன்னொருத்தருடைய இன்னொருத்தருடைய வளர்ச்சியோ அல்லது இன்னொருத்தருடைய பாவமோ நம்மளை வந்து பாதிக்குது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ மாட்டேங்கிறோம். நம்முடைய பணங்களை நான் நமக்காக நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். இன்னொருத்தர் அழியணும், அவன் அழிஞ்ச அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கை அப்படி நம்ம நினைக்கிறோம். ஸோ எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இன்னொருத்த இன்னொரு ஃபேமிலியை கோர்ட்டுக்கு இழுக்க முடியும், இல்லை அது மாதிரிலாம். அது மாதிரி பணங்கள், நேரங்கள், என்னுடைய புத்தியை அதில் நான் செலவிட நான் விரும்பலை. ஏன்னா நான் கர்த்தருடைய பிள்ளை. ஏன்னா இது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இந்த புக்கிலேயே இந்த புக்கு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, நல்லா பல பலன்னு இந்த பேப்பர்லாம் இதில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சில நல்ல மெடிக்கல் மெடிக்கல் கட்டுரைகள்லாம் அதில் வருது. அதில் வந்து ஒன்று வந்து டிமென்ஷியா அப்படி சொல்லிட்டு தன்னுடைய பேரண்ட்டோடைய டிமென்ஷியா அவங்க எப்படி டீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு கட்டுரை அதில் இருக்கு. ஸோ இது நான் அதை நான் எனக்கு சம்மந்தம் இல்லாத அது விஷயந்தான். ஏன்னா எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. பட் நான் டாக்டர் கிடையாது. ஆனால் ஆனால் வந்து டிமென்ஷியான்றது வந்து கர்த்தரை மறந்த நிலைமைகள் நம்ம வீட்டில் இருக்குது. அந்த அந்த லைட்டில் நான் பார்க்குறேன். ஸோ டிமென்ஷியா அப்படின்றது நிறைய நிறைய பேர் காரியங்களை மறந்துடுறாங்க, அப்படிலாம் இருக்குது. ஆனால் தாய்மொழி ஞாபகம் இருக்குமா அவங்களுக்கு? பல மொழிகள் மறந்துடுச்சுன்னா கூட தாய்மொழி ஞாபகம் இருக்கும் அப்படியெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ ஆனால் இந்த டிமென்ஷியா வந்து சிலர் எங்கள் வீட்டில் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் சபையில் கூட இருப்பாங்க. ஆனால் வந்து கர்த்தரை மறந்து இருக்கிறாங்க. அது அவங்களுக்கே தெரியறதில்ல. அவருடைய ஆழ்மனதில் முக்கியமாக வந்து ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இருந்திருக்கும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு அது மாதிரி தான், வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி நான் இருந்திருக்கணும் அப்படி சொல்லிட்டு ஒரு ஆசை. அதான் நம்முடைய விண்ணப்பங்கள் தகாத விதமாக இருக்கிறதுனால கர்த்தர் வந்து சில சமயம் சிக்ஷிக்கிறார், அடிக்கிறார் நம்மளை. அதுவே கூட நமக்கு சில பேருக்கு தெரியுது கர்த்தர் நம்மளை அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அது ஏன் அடிக்கிறாரு? ஒரு பேரண்ட் வந்து பிள்ளைங்களை அடிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு தான் அடிப்பாங்க இல்லையா? ஸோ கிறிஸ்து அடிக்கிறார் அப்படின்ட்டு அவரை அவரை மறந்துடணும், அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஆழ்மனதில் அப்படி தான் சிந்தனை இருக்குது. ஆனால் உட்காந்துருக்குது சபையில் மட்டும்தான். ஆனால் இருதயத்தில் வந்து நமக்குள்ளே போர் செய்கிற இச்சைகள் இருந்தால் நம்ம வீட்டில் யுத்தங்களும் சண்டைகளும் தான் இருக்குது. அது ஆப்வியஸாக நமக்கு தெரியுது. நமக்கு வந்து சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியறது இல்லை.
நம்ம நம்முடைய புடவைகளை நம்மளே அணிந்து கொள்ள நமக்கு ஆயிரம் தடைகள் இருக்குது. நம்முடைய நகைகளை நம்ம போட்டுக்கொள்ள ஆயிரம் தடைகள் இருக்குது. பண பிரச்சனைகள் வந்துடுது. ஏன்னா நம்முடைய செலவுகள், நம்ம நம்முடைய தினசரி தீர்மானங்கள் அதெல்லாம் வந்து கர்த்தருக்கு ஏற்புடையதா இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் தான் ஐஸ்வர்யத்தை தரும். இதை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.